அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏக்கர் தோப்புங்க. பழனிக்கு பக்கத்துலேங்க. பழனிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டருங்க. இது பார்த்திங்கன்னா 2000 மரம் பெரிய மரம் இருக்குதுங்க. காப்பு மரம் 4500 கன்று போட்டிருக்காங்க. மொத்தம் 5 கிணறு இருக்குதுங்க. லேண்டுக்குள்ளே ஒரு 3 கிணறுங்க. அது போக 2 கிணறு குதிரையார் டேம் பக்கத்தில் வருதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க, எலக்ட்ரிக் ஃபென்சிங்கு. ஹில்ஸ் ஒட்டியே வந்துருங்க. ஃப்ரண்டேஜ் ஒரு 500 அடி தார் ரோட் பேஸ் கிடைக்குங்க. இந்த ஹில்ஸுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. அங்கே குதிரையார் டேம்லேருந்து பைப் லைன் இருக்குதுங்க, 2 பைப் லைனு. வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தினுடைய 4 பக்கம் தெரியுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 33 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பராமரிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குதுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குது.
இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் 9965489490. இது லேபர் குவார்ட்டர்ஸுங்க. இது இந்த மாதிரி அங்கங்கே தரப்பாலம் கட்டியிருக்காங்க. உள்ள தண்ணி வர்றது வந்தால் போய்க்கிறதுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் போய்க்கிறதுக்கு தரப்பாலம் கட்டியிருக்காங்க. இது கிணறுங்க. எல்லாமே ஒரு 11 வயசு மரம்ங்க. நன்றி, வணக்கம்.